வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த வாரத்தில் நல்ல சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரவிருக்கும் வாரத்திலையும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 8500, தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 2300லேருந்து அதிகபட்சமாக 5600 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7762 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7762 காணப்படுது. 8 கிராம் 62,096 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 62,096ஆகவும். 10 கிராமோட விலை 77,620 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 77,620 காணப்படுது. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 7,76,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,76,200 காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 62,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு 2200லேருந்து அதிகபட்சமாக 5600 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது. இதே வேலை 22க்கு தங்கம் ஒரு கிராம் 7115 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 7115 இருக்கு. 8 கிராம் 56,920 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 56,920 காணப்படுது. 10 கிராம் 71,150 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா நம்மளுக்கு 71,150 காணப்படுது. இதே வேலையில நம்மளுக்கு 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,11,500 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,11,500 காணப்படுது. இதுல 8 கிராமோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2100லேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு 5150 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பார்த்ததுக்கு அப்புறம் குறைவான விலையில தங்கம் வாங்கினா நீங்கள் 18 கேரட்டில் வாங்க முடியும். அந்த 18 கேரட்டோட விலையை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கிராம் 5875 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 5875 நீடிக்குது. 8 கிராம் 47,000 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 47,000 நீடிக்குது. 10 கிராமோட விலை 58,750 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 58,750 ஆகும். 100 கிராமோட விலை 5,87,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,87,500 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு 1800லேருந்து அதிகபட்சமாக 3950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 67 பைசா என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தில் இது உயர்வதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கிறது. வரும் வாரத்தை பொறுத்தவரை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 85 பைசாவிலிருந்து 85 ரூபாய் 30 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது.